எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு ஒரு குட்டி vlog தான். நாளைக்கு Mahashivratri. நம்ம ஊரில் எல்லாமே எப்போவுமே ஸ்பெஷல் தாங்க. அதுவும் சிவன் கோயில் சொல்லவே வேண்டாம். நிறைய பழமை வாய்ந்த கோயிலும் இருக்குது. ஆனால் இப்போ போகிற ரூட் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். போகும்போது கொஞ்சம் சேஃபாக போங்க. ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஏன்னு தெரியுமா, நம்ம ஊருக்கு இந்தியாவோட ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜி தான் வராரு. அதுக்கு தாங்க இவ்வளோ ப்ரொடெக்ஷன். உள்ளேயே போக முடியல. நீங்கள் யாராச்சும் இன்னைக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அவ்வளோ கச கசன்னு கூட்டம். போலீஸ் ப்ரொடெக்ஷன் சொல்லவே வேண்டியதில் சூப்பர் தூளாக பண்ணிட்டாங்க. அந்த என்வாயர்மெண்ட்டே அவ்வளோ க்ளீனாக சூப்பராக இருந்தது. ஆனால் கண்டிப்பாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னியாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு ஹாப்பியாக மனசே ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். Mahashivratri என்ஜாய் பண்ணணும், சிவனையும் பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணால் போதும். அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயே நியர்பை டூரிஸ்ட் ஸ்பாட்டெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம ஈஷா போகும்போது ஆன் the வேல மூணு ஸ்பாட்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பேரூர், இன்னொன்று வந்து ஈஷா, இன்னொன்று வந்து வெள்ளிங்கிரி ஆண்டவர். மூணுமே பயங்கரமான ஸ்பாட்டாக இருக்கும். கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா இந்த ஏரியாவை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாட்டி ஈஷாவில் செமையான தீமாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. வெளிநாடுகளில் மட்டும் இல்லைங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தோ எல்லாரும் ஆளுங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஈஷா வந்து அவ்வளோ ஃபேமஸான ஒரு டெம்பிள் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூரோட மெயின் டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே ஆயிடுச்சு. இவர் வேற எங்களை welcome பண்ணிட்டு பேச்செல்லாம் கொடுத்துருந்தாரு. அவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாருங்க. என்னதான் ஃபாரின்லேருந்து வந்தாலும் நம்ம கல்ச்சர் சூப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. ஈஷா பொறுத்த அளவுக்கு டிசிப்ளின் அண்ட் மெயின்டெனன்ஸ் இதை வந்து அவங்க பக்காவாக ஃபாலோ பண்ணுறனால தான் எல்லா பக்கமுமே நீட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டைம் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஆனால் உள்ளெல்லாம் ஃபோன் அலௌடு இல்லை. ஈஷாலேருந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் போதும், நம்ம வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயில் வந்துடும். நிறைய சிவன் பக்தர்கள் மலை மேலெல்லாம் போயிட்டு வருவாங்க. பார்க்கறக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு சிவராத்திரினால நிறைய பக்தர்கள் கூட்டங்க. என்னதான் ஈஷா போனாலும் கண்டிப்பாக வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கும் விசிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த கோயில். ஈஷால எந்த அளவில் கூட்டம் இருக்கும் அதே அளவுக்கு இங்கேயும் கூட்டம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பக்தர்களுக்கு எப்போவுமே பிரசாதம் சப்ளை ஆகிட்டே இருக்கும். ஈஷா போகிறக்கு, வெள்ளிங்கிரி போகிறக்கு எல்லாத்துக்குமே பஸ் எல்லாம் கவர்மெண்ட் அலர்ட் பண்ணியிருக்கு. அதுவும் இந்த சீசனில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஸ் இருக்குங்க. நீங்கள் கூட்டமெல்லாம் இல்லாத பஸ்ஸா இல்லை எப்படி பிளான் பண்ணுறீங்களோ கொஞ்சம் முன்னாடியே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிட்டு வந்துருங்க. இது நம்ம பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். மறக்கவே முடியாத ஒரு ஸ்பாட்னா இதுதான். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் பற்றி சொல்லவே வேண்டியதில்ல. இதுவும் பழமை வாய்ந்த கோயிலில் ஒன்று. அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூரோட மெயின் டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கோயம்புத்தூர் பேரூர் கோயிலை விசிட் பண்ணாமல் போகவே மாட்டாங்க.
அவ்வளோ யுனிக்காக இருக்கும். அந்த ஒவ்வொரு பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வடிவமைச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நூற்றாண்டு கணக்கில் இருக்குங்க. சிவராத்திரினால இவ்வளோ லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் போட்டு அமர்க்கலப்படுத்திட்டாங்க. அந்த மாதம்பட்டி ரோடெல்லாம் தாண்டி போகும்போது ஏதோ ஹெவன்குள்ளே போயிட்டு வர மாதிரியே இருக்கும். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸேஷனாக இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி மரத்துக்கடையிலேருந்து பூந்து போனாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வேற டைம் ஆயிடுச்சு, நான் அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த டைமுக்குள்ளே போனால் தான் நம்ம கூட்டத்துலேருந்து தப்பிச்சு வெளியில் வர முடியும். ஏன்னா இந்த பீரியடில் எங்கெங்கே இருந்தோ ஆளெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. நம்ம பார்த்து போகணுங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் வந்தாலும் அவங்க பாட்டுக்கு அவங்க வந்துட்டு போயிடுவாங்க. நம்ம எந்த இடத்துலையுமே மாட்டாமல் நம்ம பொருட்களையும் உடைமைகளையும் சேஃபாக பார்த்துக்கணும். அந்த பெண்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு நான் போகும்போதே பார்த்தேன். நம்ம தான் நம்மளோட சேஃப் அண்ட் செக்யூரை எப்போவுமே பார்த்துக்கணும். ஈஷாக்கு மெயின்லேருந்து போகும்போதே டைம் கணக்கில் பஸ் இருக்குது. நீங்கள் காந்திபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா டைரக்ட் த்ரூ பஸ்ஸே இருக்குது. ஈஷாவில் இறங்குறதுனாலும் இறங்கிக்கலாம், வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு இறங்குறதுனாலும் இறங்கிக்கலாம். நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே இறக்கி விட்டுருவாங்க. எந்த பிக்கல் புடுங்கலும் இல்லாமல் நம்ம ஜாலியாக இறங்கி சாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு ஈஷாவில் நிறைய செலிப்ரிட்டி எல்லாம் வந்து ஈவெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நைட்டு ஃபுல்லாக ஒரே ஈவெண்ட்டாக இருக்கும். நமக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நைட்டெல்லாம் வந்து அந்த ஆதியோகி சிலையை பார்க்கும்போது அவ்வளோ லைட் எஃபெக்டோட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் கூட்டத்தில் போகும்போது கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணி ஃபுல் சேஃப் அண்ட் செக்யூராக போய்க்கோங்க. பார்க்கிங்கை பற்றி சொல்லியே ஆகணும். வண்டி ஒரு இடத்துல நிறுத்திட்டு நம்ம எப்படி ஒரு ஒரு கிலோமீட்டராச்சும் நடக்கணுங்க. ஏன்னா டிராஃபிக் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. கூட்டம் இந்த வருஷம் ரொம்ப ஓவராக இருக்குது. வண்டியெல்லாம் நிறுத்துறக்கே இடம் இல்லை. நம்ம பிளான் பண்ணி நம்ம வண்டியை நம்ம தான் சேஃபாக சைட் லாக்கெல்லாம் போட்டு நம்மளோட ஹெல்மெட்டெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம சொந்த ஊரில் இருக்கிறவங்கள விட வெளியூர் கூட்டம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய நார்த் சைட் சவுத் சைட்லேருந்து எல்லா இடத்துலேருந்தும் இந்த ஈஷா யோகா மையத்துக்கு வருவாங்க. நம்ம உள்ளேயே ஸ்டே பண்ணுற ஆப்ஷன் கூட இருக்குங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் நிறைய ரெசிடென்சிஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. நம்ம ஸ்டே கூட பண்ணிக்கலாம். ஈஷா யோகாக்குள்ளே சாப்பிட்றதுக்கு எல்லாமே வெஜ் ஐட்டம், சாட் ஐட்டம்ஸ்னு எல்லாமே இருக்குது. ஃபுட்டெல்லாம் நீட்டாக சூப்பராக தனித்தனியாக கொடுத்துருவாங்க. ரேட்ஸ் கூட ரீசனபிளாக இருக்கும். ஒரே பிரச்சனை என்னென்னா பார்க்கிங் தான். இந்த வாட்டி ஈஷாவில் செட்டப் எல்லாம் பயங்கரமாக இருந்ததுங்க. நாங்கள் போகும்போதே வேலை நடந்துகிட்டே இருந்தது. நான் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் போயிருந்தேன். அடுத்த நாள் தான் சிவராத்திரி. ஒரு நாளைக்கு முன்னாடி போகும்போதே அங்கே போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தது. ஆனால் அவங்க பண்ண அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்தது. நம்ம தூரத்தில் இருந்தாலும் அங்கங்கே டிவி வச்சுருக்காங்க முன்னாடி பார்க்கறக்கு. அதுவும் இல்லாமல் வாலண்டியர்ஸ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா வாலண்டியர்ஸும் எல்லாத்துக்குமே நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
ஒவ்வொரு கோர்ட் மாதிரி பிரித்து அதையும் பேட்ச் பேட்சாக வச்சு உட்காரவங்களுக்கெல்லாம் தனித்தனி சேரு, யாருமே அடிக்கடி அங்கே இங்கேன்னு சுத்தாத மாதிரி கேட்டு மாதிரி வச்சு விட்டாங்க. நம்ம பெரிய சிலைக்கிட்ட போக முடியல, ஏன்னா அங்கே வேலை நிறைய நடந்துட்டு இருந்தது. இந்த வாட்டி செட்டப் எல்லாம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இமயமலை மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த டிஜே, கேமராமேனு, லைட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பயங்கரமாக இருந்தது. நாங்கள் தூரத்துலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஓரளவுக்கு ஷூட் பண்ணிட்டோம். ஆனால் இந்த வாட்டி வேற லெவலாக இருக்க போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேங்க. சிவராத்திரிக்கு நைட்டு முழிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டு தாங்க. பக்கத்துலேயே வெள்ளியாண்டவர் கோயில் இருக்குது. கோயம்புத்தூரில் யாராச்சும் ஈஷா யோகா வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெள்ளியாண்டவர் கோயிலையும் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்துருங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். நியர்பையாகவே மூணு ஸ்பாட்ஸ் இருக்குது. ஒன்று பேரூர், இன்னொன்று ஈஷா யோகா மையம், பக்கத்துலேயே பூண்டி. இது மூணு ஸ்பாட்டுமே பக்கம் பக்கமாக இருக்கிறனால டூரிஸ்ட்டாக வர்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டு தான். அதுவும் நாளைக்கு சிவன் ராத்திரி இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு மூணையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே என்ன பீஸ்ஃபுல்லாக இருக்கீங்களோ அதே மாதிரி பூண்டிலையும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸேஷனாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் பேரூரெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சிற்பக்கலையை செதுக்கி இருக்காங்க. இங்கே ஒரு குட்டி பப்பியை பார்த்தோம். கேட்டோன்னே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இந்த குட்டி பப்பி வந்து ஒரு போலீஸ் டாக். அதுவும் இல்லாமல் இவனோட அந்த மெயின்டெனன்ஸ் பார்த்து நாங்கள் ஷாக் ஆகிட்டோம். எங்ககிட்டயே வந்து அழகாக விளையாண்டுட்டு இருந்தான். இவனோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பற்றி கேட்கவும் ரொம்ப ஷாக்காக இருந்தது. இவனுக்கே ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இந்த பப்பி பேர் ரோசி. வளர்த்தவங்க ரொம்ப சூப்பராக வளர்த்திருக்காங்க. நல்லா சொல் பேச்சு கேட்குது. நல்லா க்யூட்டாக எல்லாத்துக்கூடயும் விளையாண்டுட்டு இருந்தது. ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெள்ளியாண்டவர் கோயிலுக்கும் வந்தாச்சுங்க. நிறைய பக்தர்கள் மலை மேலே போயிட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே இறங்குற டைமாக தான் இருக்கும். நிறைய சிவன் பக்தர்கள் இறங்குன உடனே கொஞ்சம் அலுப்புல அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. இங்கே கடைகள்லாம் நிறையா இருக்கு. கயிறு, ருத்ராட்சம்னு எல்லாமே அங்கே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம பட்ஜெட்குள்ளேயே வாங்கிட்டு போயிடலாம். இங்கே உட்கார்றதுக்கு எல்லா இடமுமே நீட்டாக இருக்குங்க. நாங்கள் போன டைம் சாயந்தரம் ஆறு மணி கரெக்டாக பூஜைக்கு போய் ஆஜராயிட்டோம். நல்ல பூஜை தரிசனம் கிடச்சது. சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து சிவன் கிட்ட போய் ஆசி அருள் வாங்கினா நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுன்னு சொல்லிக்குவாங்க. பிரசாதம் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் அங்கே பிரசாதம் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. பக்தர்கள் ஏறி இறங்கிட்டு டயர்டாக வரும்போது இந்த பிரசாதம் சாப்பிட்டா அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஈஷா வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பூண்டி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுங்க. சிவன் ராத்திரி அன்னைக்கு எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் அங்கே ரொம்ப விசேஷமாக தான் இருக்கும். இந்த கோயில் எல்லாமே காந்திபுரத்துலேருந்து ரொம்ப நியர்பை, எல்லாமே தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். இந்த மூணு கோயிலுமே நம்ம கோயம்புத்தூரில் மஸ்ட் ட்ரை டெம்பிளுங்க.
பேரூர் கோயிலுக்குள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நான் வெளியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் கவர் பண்ணேன். அந்த சிற்பம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருந்தது, எவ்வளோ அழகாக நுணுக்கமாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட ஒரு தடவை நம்ம ஊர் கோயிலெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் ஸ்பெஷலே அந்த சிற்பக்கலை தான். நம்ம உக்காந்து பார்த்தா ஒரு நாள் கூட பத்தாது, பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். இந்த கோயிலெல்லாம் எங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற ஸ்பெஷலான சிவன் கோயில். இந்த மூணு பழமை வாய்ந்த கோயிலை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Google dot com போனீங்கன்னா அழகாக கூட்டிகிட்டு வந்து கோயிலே விட்டுரும்.